மணிகணேசன். நான் ஒரு பட்டதாரி ஆசிரியர். ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப்பள்ளி, மேலகண்டமங்கலம், கோட்டூர் ஒன்றியம், திருவாரூர் மாவட்டம். இந்த கிரீனீடா சுற்றுச்சூழல் அமைப்பு காவிரி டெல்டா ஆற்றங்கரை பகுதிகளில் ஏறத்தாழ 1600க்கும் மேற்பட்ட ஊராட்சிகளை ஒன்றிணைத்து 6000 பனை விதை மையங்கள் மூலமாக கிட்டத்தட்ட 1 கோடி பனை விதை நடும் நெடும் பணியை செய்யவிருக்கிறது. இப்பணியில் ஆசிரியர்கள், மாணவர்கள், பொதுமக்கள், இதர தன்னார்வ தொண்டு நிறுவனங்களை சேர்ந்த தன்னார்வலர்கள் அனைவரும் திரளாக இந்த தமிழ்நாட்டின் மாநில மரமாக விளங்கக்கூடிய பனைமரத்தை வளர்ப்பதன் மூலம் தமிழ் மண்ணையும் தமிழ் நாட்டையும் சுற்றுச்சூழலையும் பாதுகாக்கும் இந்த பேரியக்க பணியில் அனைவரும் மனமுவந்து ஒருங்கிணைந்து ஒன்றுபட்டு இந்த 1 கோடி பனை விதைப்பு பணியை செம்மையாக நட்டு வளர்த்து ஆளாக்கி பெருமைப்படுத்துவோம் என்று இந்த சந்தர்ப்பத்தில் கூறிக்கொண்டு, எல்லோரும் இந்த பனை விதை நடும் பணியில் திரளாக பங்கேற்க வருக வருக என்று அனைவரையும் அழைக்கிறோம். நன்றி, வணக்கம்.
அக்னி நம்ம வாழ்க்கையில ஒரு முக்கியமான அங்கம். திருமணம், கிரகப்பிரவேசம், ஏன் நம்ம வாழ்க்கையில வர்ற அனைத்து ஆரம்பங்களுக்கும் சாட்சி அக்னிதான். நம்ம நம்பிக்கைக்கு உறுதுணையா இருப்பதும் அக்னிதான். தரமானதை உருவாக்குறதும் அக்னிதான். இப்படி தரத்தினால உருவாறது தான் அக்னி 500D கம்பிகள். உறுதி, தரம் மற்றும் நம்பிக்கையின் அடையாளம் அக்னிக்கு நிகர் அக்னிதான்.